ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அஷ்டோத்திரத்தில் தொண்ணூறாவது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி சம்சார துக்க க்ஷயகராய நமக என்பது. சம்சாரம் என்றால் வாழ்க்கை, துக்கம் என்றால் துயரம், க்ஷயம் என்ப என்றால் அழிப்பது. சம்சார துக்க க்ஷயகராய நமக என்றால் வாழ்க்கையில் ஏற்படும் துக்கங்களை, துயரங்களை அழிப்பவரை வணங்குகிறேன் என்று பொருள். இந்த வாழ்க்கையை சம்சாரம் என்று சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? சம்சாரம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால் மாறிக்கொண்டே இருப்பது, ஓடுவது, நிலையில்லாதது என்று பொருள். அதனால்தான் இந்த வாழ்க்கையை சம்சாரம் என்கிறார்கள். வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஏற்றத்தாழ்வுகள் என்பது சகஜம். நாம் என்ன நினைத்து கொள்வோம்? ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவராக இருக்கிறார், பணம் இருக்கிறார், பணம் படைத்தவராக இருக்கிறார் என்றால் அவருக்கு வந்து எந்த துயரமும் இருக்காது, அவர் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்து கொள்வோம். ஆனால் அப்படி யாருமே இருக்க முடியாது. எல்லோருக்குமே வெற்றி, தோல்வி, அவமானம், பெருமைகள், சந்தோஷம், துக்கம் எல்லாம் இப்படி மாறி மாறித்தான் வந்து கொண்டே இருக்கும். சந்தோஷம் என்பதே என்ன? வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பதே இரண்டு துக்கங்களுக்கு இடையே ஏற்படும் இடைவெளிதான் சந்தோஷம் என்பார்கள். அப்படி அப் துக்கம்தான் அதிகம், துயரம்தான் அதிகம், சந்தோஷம் என்பது குறைவுதான். ஆனால் பாபா என்ன செய்கிறார்? அந்த வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துயரங்களை குறைக்கிறார். அப்படிப்பட்டவரை நாம் வணங்கும் பொழுது நமக்கு சந்தோஷங்கள் அதிகமாகும். ஓம் ஸ்ரீ சாயி சம்சார துக்கக்ஷயகராய நமஹ.